பகவான் ரமணாசிரமத்திற்கு வந்த பிறகும் கூட எச்சம்மாள் பகவானுக்கு உணவு சமைத்துக் கொண்டு வந்து கொடுப்பார். வழக்கம்போல் ஒருநாள் அவர் பகவானுக்கு என்று உணவு எடுத்து வந்தார். அன்று அவருடைய அந்த சேவை பகவானுக்கு இனி தேவையில்லை என்று ஆசிரம அலுவலகத்திலிருந்து அறிவிக்கப்பட்டது. மிகுந்த ஏமாற்றத்திற்கு உள்ளான எச்சம்மாள் பகவானிடம் சென்று, பகவானே, எனக்கோ வயதாகிவிட்டது. உங்களுக்குத் தொண்டு செய்வதற்காக என்னுடையதென்று இருந்த அனைத்தையும் துறந்துவிட்டேன். பதிலாக எனக்குத் தரும் பரிசு இதுதானா? நீங்களும் அருணாசலத்தைப் போன்று கல்லாகிவிட்டீர்களா என்ன? இனிமேல் திரும்பிப் போவதைத் தவிர நான் வேறு என்ன செய்ய முடியும் என்று கூறிவிட்டு நொந்த உள்ளத்தோடு வீட்டிற்குப் போய்விட்டார். ஆசிரமத்தில் சாப்பாட்டிற்கான மணி அடிக்கப்பட்டது. பகவான் வழக்கம்போல் சோபாவில் அமர்ந்திருந்தார். அவர் எழுந்து உணவு சாலைக்குச் செல்வார் என எதிர்பார்த்து எல்லோரும் காத்திருந்தார்கள். ஐந்து நிமிடம், பத்து நிமிடம், பதினைந்து நிமிடம் என்று மணி ஓடியது என்று பகவான் அசையவே இல்லை. உண்பதற்குப் போகும் எண்ணமே அவருக்கு இருந்ததாகத் தோன்றவில்லை. சிரித்தபடி அமர்ந்திருந்த அவரைப் பார்த்த புத்திசாலித் தொண்டன் ஒருவனுக்கு விஷயம் என்னவென்று விளங்கிவிட்டது. அவன் ஓடிச் சென்று அலுவலகத்தில் நிலைமையை எடுத்துரைத்தான். உடனே அங்குள்ளவர்கள் எச்சம்மாள் வீட்டிற்கு ஓடிப்போய் மன்னிக்குமாறு வேண்டினர். அவர்களோடு எச்சம்மாள் ஆசிரமத்திற்கு வர மறுக்கவே, நீங்கள் வராவிட்டால் இன்று பகவான் சாப்பிடவே மாட்டார் என்று கூறி கெஞ்சினார்கள். அதைக் கேட்டதுதான் தாமதம். அவர் உடனே ஆசிரமத்திற்கு ஓடோடி வந்துவிட்டார்.